வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. இன்னைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை அறிக்கை. விரிவான தகவலை பார்த்துடலாம். இது போன்ற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் இலங்கையொட்டி நிகழ்ந்து வரும் அந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக தற்போது வட இலங்கையில் மழை பெய்து வருகிறது. தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள் ஆங்காங்கு லேசான சாரல் தூறல் மிதமான மழையாக இருந்து வருகிறது. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நோக்கி நகரும் பொழுது இன்று மதிய மாலைக்கு மேல் ஒரு கனமழையாக தொடரும். இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி தான் நகரப்போகிறது. இதன் காரணமாக தென் தமிழகத்தில் மழை வாய்ப்பு மிகவும் குறைவு. டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இந்த சுற்று மழையான தீவிரமாக இருக்கப் போகிறது. அதிலும் கடலூருக்கு வடக்கே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள், புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்டங்கள், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் தான் மழையின் தீவிரமானது அதிகமாக இருக்கப் போகிறது. இந்த சுற்றுமழை அது வடகடலோரம் நகர்ந்து இந்த இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சென்னை அருகே ஒரு இரண்டு நாட்கள் தொடர் மழையாக கொடுக்கும் போல் தெரிகிறது. அச்சப்பட வேண்டாம், பார்க்கலாம் வேறு எதுவும் மாற்றங்கள் வருகிறதா என்று. தற்போது நிலவரப்படி நாம் பத்தொன்பது வரைக்கும் மழை இருக்கும் என்று நினைத்தோம். ஆனால் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருபத்து இருபது இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் மழை நீடிக்கும் போல் தெரிகிறது சென்னைக்கு, வடகடலோர மாவட்டங்களுக்கு. இந்த மழையானது தொடர் மழையாக இருக்குமா என்பதை பார்க்கலாம். தற்போது சென்னை அருகே தான் ஒரு இரண்டு நாட்கள் தொடர்ந்து நகர்ந்து கொண்டே ஆந்திர பிரதேசம் நோக்கி நகரும் போல் தெரிகிறது தற்போது நிலவரப்படி. இதன் காரணமாகத்தான் ஒரு கன முதல் மிக கனமழையை ஒரு பதினெட்டு, பத்தொம்போது, இருபது தேதிகளில் தொடர் மழையாக இருக்கலாம் அல்லது விட்டு விட்டு கனமழையாக இருக்கலாம். அது நகர்வை பொறுத்துதான் மழையின் தீவிரமாக அதிகரிக்கும். ஆனால் இரண்டு நாட்கள் தொடர் மழையாக இருக்கும் போல் தெரிகிறது ஓரளவிற்கு வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கு. இதன் காரணமாக சென்னை மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம். கடைசி அதாவது டிசம்பர் முடிய போகிற டைம் வந்தாலும் மழையின் தீவிரமானது சற்று அதிகமாகத்தான் இருக்கிறது தற்போது நிலவரப்படி பார்த்தா. இந்த நிகழ்வானது தமிழகத்தின் ஒட்டி வரும் என்று நினைத்த நினைத்ததால், ஆனால் அது ஒட்டி வராமல் தமிழகத்தின் அவுட்டரிலே, அதாவது தமிழகத்திற்கும் இந்த காற்று சுழற்சி, அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கும் இடையே மிகப்பெரிய கேப் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நகர்வதன் காரணமாகத்தான் மழையின் தீவிரமானது இல்லை. அதாவது டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு மிக கனமழை எதிர்பார்க்கப்பட்டது. அந்த மழை இருக்குமா என்பதே ஒரு சந்தேக சந்தேகமாகத்தான் இருக்கிறது.
தற்போதே பார்த்தாலே தெரியும், வானிலை வரைபடத்தை பார்த்தாலே இது சுழன்று சென்னை மீது தான் காற்றானது விழுவது போல் காண்பிக்கிறது மாடல்ஸு. இதன் காரணமாகத்தான் டெல்டாவில் மழையானது இருக்கும், ஒரு கனமழை அளவு இருக்கும் போல் தெரிகிறது. மிக கனமழை, அதிக கனமழை வாய்ப்பு மிகவும் குறைவு டெல்டாவில். ஆனால் வட மாவட்டங்களுக்கு ஒரு க தொடர்மழை இருக்கிறது. விட்டு விட்டு தொடர்ந்து கொட்டி கொண்டே இல்லாமல் விட்டு விட்டு மேகம் வரும், ம மழை வரும். அந்த மாதிரி ஒரு பத்து இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை வரும் போல் தெரிகிறது ஒரு டெய்லி. இந்த மழையானது இருபதாம் தேதி வரை தொடர்ந்து கனமழையாக தொடர். இருபத்தொன்னாம் தேதி ஒரு மிதமான கனமழையாக தொடர்ந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி வாக்கில் இது ஆந்திர பிரதேசம், ஒடிசா, வங்கதேசம் போன்ற நாடுகளுக்கு கரை கடந்து செல்லும் போல் தெரிகிறது. இதன் காரணமாகத்தான் மற்ற மாவட்டங்களில் மழை இருக்குமா, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா மழை வாய்ப்பு மிகவும் குறைவுதான். இது கரை கடந்து தமிழகத்தை கரை கடந்து ஊடாக வந்திருந்தால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களுக்கு ஒரு கனமழை கொடுத்திருக்கும். இது கரை கடக்காமல் வடக்கே செல்வதன் காரணமாக கடலோர மாவட்டங்களுக்கு, அது வடகடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் ஒரு கன முதல் மிக கனமழை கொடுத்துவிட்டு நகர்ந்து விடும் போல் தெரிகிறது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் மாற்றங்கள் வருகிறதா என்று அடுத்தடுத்த நாட்களில். தற்போது நிலவரப்படி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். செயற்கைக்கோள் ரேடார் படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து தற்போது மழையானது கடலோர மாவட்டங்களில், அதாவது லேசான மிதமான மழையாக மட்டும்தான் இருக்கும். கனமழையாக தற்போது இரு இருக்காது என்று நினைக்கிறேன். இந்த மேகக்கூட்டங்கள் அனைத்துமே மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர நகர கடலோர மாவட்டங்களில் விழுந்து கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று மதியத்திற்கு மேல் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வேறு எது மாற்றங்கள் வருகிறது என்று பார்ப்போம். டெய் தினமும் ஒரு சில சில மாற்றங்கள் மா மாறிக்கொண்டே தான் இருக்கிறது. அதாவது நம் முதன் முதலில் எதிர்பார்த்த இடம் டெல்டா மாவட்டங்களில் ஒரு கரை கடந்து உள் உள்ளே செல்லும் என்று எதிர்பார்த்த நிலையில் இது தமிழகத்திலே கரை கடக்காமல் செல்கிறது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு ஒரு ஏதாச்சும் ஒரு மாற்றம் ஏற்பட்டால் அதன் திசையானது வேறுபாடு மாறிவிடும். இதன் காரணமாகத்தான் அது மாறி செல்கிறது. இருந்தாலும் பரவாயில்லை, பார்ப்போம் வேறு எதுவும் மாற்றங்கள் வருகிறதா என்று. தற்போது நம்ம அருகில் தான் இருக்கிறது, அதாவது இலங்கையை ஒட்டி தான் இருக்கிறது. வேறு எதுவும் மாற்றங்கள் ஏற்பட்டால் நம்ம அருகே வர வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கிறது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுற்றுமழையானது இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் நீடிக்கும். அதாவது பதினெட்டு முதல் இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் நீடிக்க அதிக வாய்ப்பு உள்ளது. இந்த இடைவெளியில் வடகடலோர மாவட்டங்கள் நல்லா பயன்பெறும். உள் மாவட்டங்கள், அதாவது வடக்கு உள் மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் நல்லா பயன்பெறலாம். மற்றபடி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும்னு கேட்டிங்கன்னா பனிப்பொழிவு தான் அதிகமாக இருக்கும். தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். கடலோர மாவட்டங்கள் மட்டும் மழை அதிகமாக இருக்கும். எனவே கடலோர மாவட்டங்கள் மட்டும், அதாவது சென்னை மாவட்டம் போன்ற கட வட கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை. அடுத்தடுத்த நாட்களில் ஒரு விரிவான தகவலை மேலும் பார்க்கலாம். மாலை அறிக்கையில் வேறு வேறு எதுவும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதா அதையும் பார்க்கலாம். அதிக அளவு மாற்றங்கள் வாய்ப்பு ஏற்பட வாய்ப்பு மிக குறைவுதான் போல் தெரிகிறது. இருந்தாலும் மாலை அறிக்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டால் அதையும் நம்ம சொல்லுவோம் நம்ம சேனலில்.
வேறு எதுவும் மாற்றங்கள் ஏற்படுதா என்று. இந்த சுற்று மழையானது பத்தொம்போதாம் தேதி, இருபதாம் தேதி, அதாவது இருபது மாலை வரைக்கும், காலை வரை சென்னை அருகே தான் இருக்கப் போகிறது. மாலைக்கு மேல் தான் சென்னை, அதாவது சென்னைக்கு வடக்கே செல்லப் போகிறது. ஆனால் இருபதாம் தேதி வரைக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை இருக்கிறது. இருபத்தொன்னாம் தேதி விட்டு விலகிவிடும். இந்த மழையானது பத்தொம்போதாம் தேதி மையமாக வைத்து அதிக மழை பெய்யும் போல் தெரிகிறது. அதாவது பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த மூன்று நாட்கள் கன முதல் மிக கனமழை வடகடலோர மாவட்டங்களுக்கு இருக்கும். அதாவது குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களுக்கு, கடலூர் போன்ற மாவட்டங்களுக்கு, புதுச்சேரி போன்ற மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல கனமழை கொடுத்து விட்டு தான் செல்லும். எனவே பார்க்கலாம் வேறு எதுவும் மாற்றங்கள் ஏற்படுதா என்று. மாலை அறிக்கையில் பார்க்கலாம் வேறு எதுவும் மாற்றங்கள் இருக்குதாண்டு. நன்றி, வணக்கம்.